காட்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் நீதிமன்றத்தில் நான் இருக்கிறேன் அப்பொழுது திடீரென்று அங்கே ஒரு ஷூ அவரு உட்கார்ந்து இருக்கிற சேர்ல பட்டு கீழே விழுந்து திடீர்னு எல்லாம் சத்தம் போட்டாங்க திரும்பி பார்த்தா ஒரு ரைட் ஹேண்ட் சைட்ல ஒரு அட்வகேட் அவர் வந்து கத்துறாரு நான் வந்து ஜஸ்டிஸ் வினோத் சந்திரன் மேல அடிக்கல ஜஸ்டிஸ் பி ஆர் கவாய் மேலதான் அடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சில கோஷங்கள் எழுப்புகிறார் உச்ச நீதிமன்றத்தில் எழுநூறுக்கு மேற்பட்ட சிஆர்பிஎஃப்ல எம்ப்ளாய் பண்ணி இருக்காங்க அவங்க உள்ள இருக்காங்க அவங்க ஒருத்தர்கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் ஆனால் எந்த எஃப்ஐஆரும் போடாம அவரை வந்து அப்படியே அனுப்பிச்சாங்க இது வந்து கவாயிக்கு எதிராக தொடுக்கப்பட்ட தாக்குதல் அல்ல நண்பர்களே நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் இது நீதித்துறைக்கு எதிராக தொடுக்கப்பட்ட தாக்குதல் இன்னைக்கு வந்து நீதித்துறையை அச்சுறுத்துறாங்க பாரத பிரதமர் அவர்கள் காங்கிரஸ்ல இருந்து குறை கண்ட பின்னர் இரவு நேரத்தில் தான் ஜீ தொடர்பு கொண்டு பேசி அதை ட்விட்டரில் பதிய இது என்ன காட்டுகிறது ஜியா சி ஜென்லஸ் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நான் வாழ்த்துக்கள் ஆறாம் தேதி என் மதம் நான் நீதிமன்றத்தில் இருந்தேன் அந்த நிகழ்ச்சி நடக்கும் என் கண் முன்னாடி நடந்தது அந்த நிகழ்ச்சி நான் நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதியரசர் அவருடைய நீதிமன்றத்தில் நான் இருக்கிறேன் ஒரு வழக்கிற்காக சென்றிருக்கிறேன் அப்பொழுது திடீரென்று அங்கே ஒரு ஷூ அவரு உட்கார்ந்து இருக்கிற சேர்ல பார்த்து கீழே விழுந்தார் திடீர்னு எல்லாம் சத்தம் போட்டாங்க திரும்பி பார்த்தா ஒரு ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு அட்வொகேட் அவர் வந்து கத்துறாரு அவர் என்ன சொல்றாருன்னா இந்த ஷூ வந்து நான் வந்து ஜஸ்டிஸ் வினோத் சந்திரன் மேல அழிக்கல ஜி ஆர் கவாய் தான் அடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சில கோஷங்கள் எழுப்புகிறார் என்னுடைய நண்பர்கள் எல்லாம் அதை பற்றி நிறைய சொல்லிட்டு போனாங்க அந்த கோஷம் எழுப்பின உடனே அவரை நீதிமன்றத்திலிருந்து வெளியே அழைத்து வருகிறார்கள் நீதியரசர் கவாய் அவர்கள் சற்றும் அதை பற்றி ஒரு இது பண்ணவே இல்லை அதுக்கு எந்த வித ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம முதல் வழக்க வந்து கூப்பிடுகிறார்கள் நீங்க ஆர்கியூ பண்ணுங்க அப்படின்னு வழக்கறிஞரை பார்த்து சொல்கிறார் எல்லோரும் சொல்கிறார்கள் இது என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் அவரும் இல்லை கடந்து செல்கிறார் இப்ப எனக்கு முன்னாடியே பேசியவர் சொன்னார் இது போன்றவர்கள் இந்த அவமானத்தை கடந்து செல்வார்கள் அதை அணிக்க சற்றும் அதை பற்றி ஒரு பெரிய இதுவே பண்ணல நீங்க போடுங்கன்னு சொல்லிட்டார் ஆனால் அந்த வழக்கறிஞர் வெளியில் அழைத்து செல்லப்படுகிறார் அங்கேயும் அவருடைய குரலை உயர்த்தி அவர் எதற்காக வந்து இந்த காலனியை வீசியதை எந்த விஷயத்திற்காக அப்படின்றத வந்து வெளியில சொல்கிறார் இதுல என்ன ஒரு வருத்தம் என்றால் அந்த வழக்கறிஞர் மீது ஒரு எஃப்ஐஆர் கூட போடல நீங்க வந்து எஃப்ஐஆர் ஒருத்தர் கொடுத்தாதான் போடணும்னு கிடையாது ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது நம் கண்முன்னே வந்து ஒரு ஒரு கொலை நடக்கிறது இல்லை திருடு நடக்கிறது அது வந்து அங்க இருக்க பாஸ்வேர்ட்ஸ் கூட கொடுக்கலாம் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்கலாம் அதே போல அங்க போலீஸே வந்து சிவமோட்டை எடுக்கலாம் உச்ச நீதிமன்றத்தில் எழுநூறுக்கு மேற்பட்ட சிஆர்பிஎஃப்ல எம்ப்ளாய் பண்ணியிருக்காங்க அவங்க உள்ள இருக்காங்க அவங்க ஒருத்தர்கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் ஆனா எந்த எஃப்ஐஆரும் போடாம அவரை வந்து அப்படியே அனுப்பிச்சாங்க இது சம்பந்தமா பார் அசோசியேஷன்ஸ் பார் கவுன்சில் உடனடியாக நடவடிக்கை எடுத்தாங்க அவரை சஸ்பெண்ட் பண்ணாங்க ஆனா நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எதுவும் இதுவரை எடுக்கப்படவில்லை ஒன்றிய அரசு இது சம்பந்தமாக ஒரு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணி அவரை தூண்டியது யார் அவருடைய பின்புலம் என்ன அந்த வழக்கறிஞர் அவருடைய பெயர் வந்து ராகேஷ் கிஷோ அவர் வந்து அவரை அனுப்பியது யார் இதெல்லாம் வந்து விசாரிச்சிருக்கலாம் அவர் வந்து சில கோஷங்கள் எழுப்பினார் அதை நான் இங்க சொல்ல விரும்பவில்லை அதன் காரணமாக தான் இந்த காலனியை டிசினே என்று வெளியில் சென்று உள்ளேயும் சொன்னார் வெளியும் சென்று சொல்லியுள்ளார் அப்போ அவர்கள் தூண்டியது யார் ஒரு வழக்கு விசாரிக்கப்படுகிறது அந்த வழக்கில் தீர்ப்பு கொடுக்கப்படுகிறது தீர்ப்பு சரி என்று சில்லை என்றால் அதற்கு உள்ள விதிமுறைகள் நீங்க வந்து ரிவ்யூ போடலாம் கியூரேட்டிவ் பெட்டிஷன் போடலாம் இதெல்லாம் இருக்கிறது ஆனா இப்படி ஒரு ஐடியாலஜிக்கலா கருத்தியல் எதிராக சில விஷயங்களுக்காக இது செய்யப்பட்டது என்றால் இதன் பின்புலம் யார் இருக்கிறார்கள் இதெல்லாம் விசாரிக்க வேண்டாமா இது வந்து கவாரிக்கு எதிராக தொடுக்கப்பட்ட தாக்குதல் அல்ல நண்பர்களே நீங்கள் எல்லாம் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும் இது நீதித்துறைக்கு எதிராக தொடுக்கப்பட்ட தாக்குதல் இன்னைக்கு வந்து நீதித்துறையை அச்சுறுத்துறாங்க நான் ஏன் இப்ப சொல்றேன்னா கடந்த ஒரு மாதமாக நான் வந்து உச்ச நீதிமன்றத்தில் ரெஃபரன்ஸ் என்ற ஒரு வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது இப்போ ஆர்டர்ஸ் ரிசர்வ் ஆயிடுது அந்த பிரெசிடென்சியல் ரெஃபரன்ஸ் அதாவது குடியரசுத் தலைவர் வந்து உச்ச நீதிமன்றத்தில் அவங்க ஒரு ஆலோசனை கேட்டு பதினாலு கொஸ்டின்ஸ்காக அனுப்பிச்சிருக்காங்க உச்ச நீதிமன்றத்தில் அவங்க கேட்கறது என்னன்னா உச்ச நீதிமன்றம் ஒரு கவர்னர் ஒரு செயல்படாத கவர்னர் தமிழகத்தில் இருக்கிற ஆர் என் ரவி போன்ற செயல்படாத கவர்னர்கள் இருக்கிற இந்த இந்திய இந்தியாவில் அவர்கள் செயல்பட வைக்கும்படியாக நாங்கள் பெற்ற தீர்ப்பு எங்களுடைய தலைவர் தளபதியாக அவர்கள் முயற்சியால் நாங்கள் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்று நாங்கள் ஆர் என் ரவிக்கு எதிராக ஒரு தீர்ப்பை பெற்றோம் டாக்டரின் பிரகாரம் பத்து மசோதா இன்று சட்டமாகி வந்தது இதை அவர்களால் தீர்ணிக்க முடியவில்லை ஆதலால் ரெசிடென்ஷியல் அசட் பிரசிடென்ட்னா ஜனாதிபதி முர்மு அவர்கள் உட்கார்ந்து கொண்டு எழுத மாட்டார் பின்புலத்தில் யார் இருக்கிறார்கள் என்று பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு தான் இது வந்து மாஸ்க் அவங்க போட்ட மாஸ்க் பிரெசிடன்ட் என்ற மாஸ்க் மூலியமாக கேள்வியை எழுப்பி அனுப்புகிறார்கள் பதினாலு கேள்விகள் கேட்டு அனுப்பப்படுகிறது ஒன்றிய அரசு எடுத்து வைக்கும் வாதம் என்னவென்றால் உச்ச நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை நண்பர்களே நான் சொன்னேன் நீதிமன்ற தாக்குதலுக்கும் இதற்கும் நீங்கள் வந்து யோசிக்க வேண்டும் இதுக்கு ஏன் நான் வந்து லிங்க் நான் பாருங்க உங்களுக்கு எந்தவித அதிகாரம் இல்லை நீதிமன்றத்தில் ஒன்றிய அரசு அவருடைய வாதம் என்ன என்றால் சட்டசபை ஏற்றி அனுப்பிவிட்டால் அந்த கவர்னரை நீங்க கேட்கவே முடியாது அவர் பாட்டுக்கு அவர் வந்த அஞ்சு வருஷமும் உட்கார்ந்து கொண்டு இங்க உள்ள எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு ஒன்றும் செய்யாமல் அவர் சென்றுவிட முடியும் அப்படின்ற வாதம் உச்ச நீதிமன்றத்தில் எடுத்து வைக்கப்பட்டது உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சொன்னார்கள் அப்படின்னா எங்களுக்கு அதிகாரம் இல்லையானா அவங்களுடைய பதில் என்னன்னா ஆம் உங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்ப எப்படிதான் முதலமைச்சர் போய் கவர்னரை பார்த்து எப்படியாவது நீங்க பில்லை பாஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அதுதான் வழி அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் ஒன்றிய அரசு அவருடைய வாதம் எடுத்து வைக்க முடிகிறது அவங்க வந்து உச்ச நீதிமன்றத்தை ஒரு பொருட்ட கருதவில்லை அதுதான் நான் சொல்ல வரேன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இன்னைக்கு வந்து இந்த இம்பார்ட்டன்ட் டாபிக் நம்ம எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து இந்த கூட்டத்தை முக்கியமா வந்து பேச அழைத்ததுக்கு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அரசமைப்பு சட்ட பாதுகாப்பும் உச்ச அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதே வந்து உச்ச தான் இந்த உச்ச நீதிமன்றத்துக்கு அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி இன்டர்பிரேட் பண்ணுவதற்கு கடைசி அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்கு தான் இருக்கிறது ஆகவே இன்னைக்கு இந்த உச்ச நீதிமன்றத்தை ஒரு பொருட்டா அவர்கள் கருதவில்லை மாறாக அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால் நாங்கள் ஒரு சட்டம் போட்டால் அந்த சட்டத்தில் நீங்கள் தலையிட முடியாது பிட்வீன் இது வந்து பவர் வந்து உச்ச நீதிமன்றத்தில் ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி ரெண்டு பிரகாரம் உச்ச நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிக்க முடியும் அதன்படிதான் இந்த சட்டம் நான் சொன்ன இந்த பத்து சட்டங்கள் வருவதற்கு காரணமாக இருந்தது அதை என்ன சொன்னார்கள் முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் என்ன சொன்னார் மிசைல் என்று சொன்னார் ஒரு மிசைல் என்று சொல்ற அளவுக்கு உச்ச நீதிமன்றத்தை அவர்கள் வந்து ஒரு பொருட்டாவே கருதவில்லை அது ஒரு ஜட்மெண்ட் கூட அவங்க வந்து ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டாங்க இந்த தாக்குதல் அவர்கள் வந்து எந்த வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை காங்கிரஸ் பேரியக்கம் இதுவரைக்கும் அதாவது அது காலையில் நடக்கிறது எங்கள் தலைவர் உடனடியாக தளபதியார் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக கண்டனம் தெரிவிக்கிறார் ட்விட்டரில் வருகிறது நாங்களும் அதை கண்டித்து நானும் ஒரு ட்விட்டரில் போட்டேன் ஆனால் பாரத பிரதமர் அவர்கள் காங்கிரசில் இருந்து குறை கண்ட பின்னர் இரவு நேரத்தில் தான் சீப் ஜஸ்டிஸை தொடர்பு கொண்டு பேசி அதை ட்விட்டரில் பதிவிடுகிறார் இது என்ன காட்டுகிறது என்ன காட்டுகிறது என்றால் வந்து இவர்கள் வந்து உச்ச நீதிமன்றத்தை மிரட்டிக்கிறார்களா இல்ல இது வந்து நாங்க ஒரு பர்டிகுலர் ஐடியாலஜிக்காக நாங்க யார் இருந்தாலும் சரி நாங்கள் தாக்குதல் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் வந்து இந்த சமூகத்திற்கு தெரிவிக்கிறார்களா இந்த சம்பந்தமாக உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் தாக்குதல் கண்டித்து அவர் வருகிறார் வரும் நேரத்தில் ஒரு சம்பவம் நடக்கிறது யார் இதற்கு காரணம் என்பது நாம் அந்த வீடியோவை பார்த்தாலே தெரியும் ஆனால் நீங்கள் ஏன் உச்ச நீதிமன்ற நீதிபதியை தாக்கியதை பற்றி ஏன் போராட்டம் செய்யவில்லை இதுவரைக்கும் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது தேவையில்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிந்துபடுத்தி போராட்டங்கள் நடத்திக் கொண்டிருக்க ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதியை உச்ச நீதிமன்றத்தில் இது போன்ற ஒரு விவகாரம் நடந்திருக்கிறது அது சம்பந்தமாக இதுவரைக்கும் எந்த எனக்கு சில சங்கங்கள் தான் நீதிமன்றத்துக்கு முன்னால் போராட்டம் நடத்தினார்கள் எனக்கு தெரிந்து மாவட்டம் வாரியாக எந்த சங்கங்களும் போராட்டம் நடத்தவில்லை போல இது வந்து ஒரு தனிப்பட்ட காதுதல் கிடையாது நாமெல்லாம் ஒரு இன்ஸ்டிடியூஷன் நீதிமன்றம் என்பது ஒரு இன்ஸ்டிடியூஷன் நாம் வழக்கறிஞர் பதிவு செய்யும் பொழுது நான் வந்து பிசினஸ்க்காக அப்படின்னு சொல்லி வர முடியாது இது ஒரு சர்வீஸ் மைண்ட் ப்ரொஃபஷன் நீங்கள் வந்து வழக்கறிஞராக பணியாற்றுவது ஒரு பிசினஸ் என்று சொல்ல முடியாது உங்களுடைய கட்சி வந்து போது உங்களுக்கு சில பொறுப்புகள் இருக்கிறது உங்கள் சமுதாயத்திற்கு நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய கட்சிக்காரருக்கு மட்டும் இல்லாமல் அதனாலதான் உங்களுக்கு இந்த ஒரு இம்பார்டண்ட் பவர்ஸ் பப்ளிக் இன்டர்செஜிகேஷன்னு ஒரு இப்போ ஒரு பெட்டிஷன்ஸை என்டர்டெயின் பண்ணுறாங்க அந்த பெட்டிஷன்ஸை ஆர்கே பண்ற அந்த பவர்ஸ் உங்களுக்கு இருக்கிறது ஸோ நீங்கள் எல்லாம் வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷனை தாக்கல் செய்யும்பொழுது நீங்கள் அதை பாதுகாக்க வேண்டாமா நாம் நம்முடைய நேரத்தை போன்ற விஷயங்களில் வந்து நீங்க பயிரிட செலவு செய்தர்கள் என்றால் நிச்சயமாக இந்த இன்ஸ்டிடியூஷனை நம்ம பாதுகாக்கலாம் வேற யாரும் உள்ள வந்து இந்த ஆஹ் நீதித்துறையை வந்து அட்டாக் பண்ண விடாம அதை தடுக்கலாம் அதுவே வழக்கறிஞர் அவர்கள் வந்து இந்த விஷயத்தை நீங்க ஏன் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம இந்த ஆஹ் நீதியரசர் கவாரி அவர்களின் தாக்குதலை ஆஹ் எதுவுமே நடவடிக்கை எடுக்காம சில பேர் மட்டும் தான் இந்த விஷயவை கையில் எடுத்து நீதிமன்ற முன்னாடி வந்து ஆர்ப்பாட்டம் எல்லாம் செய்திருக்கிறார்கள் மற்றவர்கள் ஏன் செய்ய செய்ய மாட்டீங்க ஆகவே இது ரொம்ப வருதத்தக்க ஒரு விஷயமாகும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கா என்னன்னா நீதித்துறை வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஆர்கன் இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்தில் பார்த்தீங்கன்னா த்ரீ டிஃபரெண்ட் ஆர்கன்ஸ் லெஜிஸ்லேஷர் எக்ஸிகூட்டிவ் அண்ட் ஜுடிஷியரி இன்னைக்கு நாங்க பெறப்பட்ட தீர்ப்பு என்னன்னா எக்ஸிக்யூட்டிவ் என்னால் செய்ய முடியாது என்று உட்காரும் பொழுது அதாவது கவர்னர் அவர்கள் என்னால் என்னுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை நான் செய்ய முடியாது யாரும் என்னை கேட்க முடியாது என்ற கர்வத்தோடு உட்காரும் பொழுது அப்பொழுது நீதிமன்ற கதவை தட்டினால் நீதிமன்றம் எழுந்து நீ செய்யவில்லை வேலை என்று அதற்கு ஆஃப் பிராண்டு அரசங்க என்று கொடுத்து இன்று இந்த சட்டங்களாக வந்திருக்கிறது மக்களுக்கும் பயன்படுகிறது அது போன்ற அந்த நீதித்துறைக்கு நாம் பாதுகாவலராக இருக்க வேண்டும் நாம் அதை பாதுகாக்க வேண்டும் அதர் சட்டத்தை நீதிமன்றம் பாதுகாக்கும் ஆனால் நீதித்துறையை நீங்கள் பாதுகாக்க வேண்டாமா நீதித்துறை அவமானப்படும் பொழுது அச்சுறுத்தப்படும் பொழுது அதை மிரட்டப்படும் பொழுது நாம் ஒன்றாக கூடி இதுதான் நம்மளுடைய முக்கியமான ஒரு பணி எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து நாம் அந்த துறைக்கு பாதுகாப்பாக விளங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு அளித்த நண்பர்களுக்கு முக்கியமாக எழுச்சி தமிழர்களுக்கு என்னை நன்றியை தெரிவித்துக் கொடுத்து நன்றி ஆச்சி ராயல் ஜாமன் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் ஜிஆர் ஜுவல்லர் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை